1009வது ஆண்டில் மாசி மாசத்தில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே கஜேந்திரதாசருங்கிற திருநாமத்தோடே திருவவதாரம் பண்ணினார். காஞ்சி பூர்ணர் என்னும் கஜேந்திரதாசர் என்னும் திருக்கச்சி பெருமானுக்கே எப்போதும் கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தபடியால் திருக்கச்சி நம்பிகள் என்னும் காஞ்சி பூர்ணர் என்று வடமொழியிலேயும் இப்படி பல திருநாமங்களாலே அழைக்கப்பட்டவர்தான் ஸ்ரீ காஞ்சி பூர்ணராக திருக்கச்சி நம்பிகள். திருக்கச்சி நம்பிகளுக்கும் இன்றும் நமக்கும் என்ன தொடர்பு? வேற ஒன்றும் இல்லை. நாம் எதை கேட்கணுமோ அதை அவர் கேட்டு காட்டினார். எதற்கும் ஒரு முன்னோடி வேண்டாமா? பரீட்சைக்காக படிக்கிறோம், படிக்கிறத பண்ணி பார்த்தா தானே என்னென்ன புரியும். அதை போல் படிக்கலாம், பிரணவம் பிரணவம்னு படிச்சுப்போம். ஆனால் படித்ததனுடைய அர்த்தத்தை நாலு பேர் நமக்கு நடத்தி காட்டணும் இல்லையோ? அதுக்கு தான் திருக்கச்சி நம்பிகள் திருவவதாரம் பண்ணார். தேவப்பெருமாளிடத்துல வந்து கைங்கரியம் வேணும்னு கேட்டார். என்ன கைங்கரியம்ங்கிறத பெருமாளும் கேட்க, நான் ஊர் ஊராக ஏற்கனவே கோயில் திருமலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், அவள்லாம் என்னை கைங்கரியமே பண்ண விட மாட்டேங்கிறா, நீ யானும் விடு. பெருமாள் யோசிச்சார், ஓ நம்ம தான் அகாரவாச்சன், அப்போ நம்ம தான் இவர் கைங்கரியம் பண்ணி கொடுத்தாகணும், ஏன்னா சர்வரக்ஷகங்கிறத புரிஞ்சு விட்டார் போல் இருக்கு. எங்கெங்கே போனீர், என்ன கைங்கரியம் கேட்டீர்னு தேவப்பெருமாள் அவரை பார்த்து கேட்கிறார். பூவிருந்தவல்லியிலே திருவவதாரம் பண்ணினவர் தான் கஜேந்திரதாசர். ஸ்ரீபெரும்புதூருக்கு முன்னாடி திருமழிசைக்கு அருகிலே இருக்கக்கூடிய பூவிருந்தவல்லி, பூ இருந்த வல்லி, புஷ்பத்தினால ரொம்ப பெருமை பெற்ற ஊர். அந்த திவதேசத்து தாயாருக்கே புஷ்பவல்லி தாயார்னு தான் திருநாமம். ஏன்னா மல்லிகைப்பூ நிறைய கொட்டி கிடக்கக்கூடிய ஊர் பூ இருந்த வல்லி. ஆகையாலே அவளோ புஷ்பவல்லி தாயார். புஷ்பவல்லி தாயாருடைய பேர் தான் அந்த ஊருக்கே. புஷ்பவல்லிங்கிறது பூவிருந்தவல்லின்னு இன்று மருவி உள்ளது. அதனால் அந்த தாயார் திருநாமத்தில் தான் ஊரே வழங்கி வருகிறது. அங்கே அவர் திருவவதாரம் பண்ணினார். அங்கிருந்து காஞ்சிக்கு வந்து கைங்கரியம் பண்ணுவாராம். முதல்ல அவருக்கு பெருமாள் கைங்கரியம் பண்ணணுங்கிற ஆசை வந்துடுத்து. விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு விட்டார். அவர் அந்தணர் மரபிலே பிறந்தவர் அல்லர். ஆனால் இந்த ஸ்ரீவைஷ்ணவனுடைய ஏத்தத்தை அதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆறும் சமம்ங்கிற எண்ணத்தோட யாருக்கும் முக்தி உண்டு, அதில் வேறுபாடு கிடையாது என்று பகவத் ராமானுஜர் ஏற்படுத்தி வைத்தார். திருக்கச்சி நம்பிகளாக இருக்கட்டும், நம்மாழ்வாராக இருக்கட்டும், பெரியாழ்வாராக இருக்கட்டும், நம்ம பொறுத்த வரைக்கும் அனைவரும் ஆழ்வார்கள். பூஜ்ய விஷயத்திலே விசாரம் பண்ணுவதே கூடாது. மிக உயர்ந்தோர்கள் பக்தர்கள் என்று பகவானாலே அங்கீகரிக்கப்பட்டுவிட்டால் அவர்கள் அப்படியே பூஜ்யர்கள், அப்படியே சரண்யர்கள், ஆதரணீயர்கள் என்று நாம் கொள்ளுகிறோம். ஆக திருக்கச்சி நம்பிகள் அங்கே பூவிருந்தவல்லியிலே திருவவதாரம் பண்ணி கையில ஆலவட்டத்தை எடுத்துட்டார். ஆலவட்டம்ங்கிறது விசிறி, பெருமாளுக்கு விசிறணும். ஏன்னா எப்பவுமே இந்த பக்கமே கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி பாருங்க, அதனால தான் வச்சுட்டார் போது. தொண்டை மண்டலத்திலேயே வெயில் அதிகம்தான், அதுவும் இந்த காஞ்சிபுரம் பக்கம்லாம் ரொம்பவே வெயில் அதிகம். அதனால வெயில்னாலே சிசுரோபச்சாரம் பண்ணணும். யாருக்கு பண்ணலாம்னு யோசிச்சார். முதல்ல ஞாபகம் வந்தது கோயில் திருவரங்கம். திருவரங்கத்துக்கு நேராக பிரயாணமாக போனார். பெரிய பெருமாள் திருவடிவாரத்தில் நின்று அடியன் கைங்கரியம் பண்ணலாம்னு இருக்கேன், நீர் அவசியம் பண்ணலாம், நான் ஏற்றுக்கிறதா இல்லைன்னு விட்டார்.
அப்படின்னா அகாரவாச்சியன் என்னாருது, மகாரவாச்சியன் என்னாருது? இப்போ இத்தனை நாழி கதை கதைன்னு கேட்டுவிட்டு சேஷத்துவத்தை பற்றி பெருமாள் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு விட்டார். நீர் பண்ணலாம், ஆனால் எனக்கேற்ற கைங்கரியமானா நீர் பண்ண வேண்டும். நமக்கு ஏற்கனவே வடதிருக்காவேரி தென்திருக்காவேரி ரெண்டு குளிர் இருக்கு, இதுக்கு நடுவில் நீர் வேற வந்து விசிறதுக்கெல்லாம் வேண்டாம். இப்போ எங்கே குளிர் இல்லையோ அங்கே போயிட்டு வாரும்ட்டார். நேராக திருவேங்கடத்துக்கு போனார் இவர். கோயிலுக்கு அடுத்து திருமலைக்கு போனோம்னா 10 மாதம் குளிர், 2 மாதம் தான் வெயிலே அடிக்கிறது. அங்காரான போய் கைங்கரியம் பண்ண முடியுமா? அருவியெல்லாம் ஏற்கனவே குளிராக இருக்கு, நீர் அடுத்த ஊருக்கு போகும்னு திருவேங்கடமுடையான அனுப்பிச்சு வச்சுட்டார். அப்பதான் யோசிச்சார் திருக்கச்சி நம்பிகள், ஓ ஹோமகுண்டத்துக்கு நடுவில் தோன்றினவருக்கு தான் வெப்பமாக இருக்கும், அதனால கைங்கரியம் ஹஸ்திகிரிக்கு போய்த்தான் பண்ண வேண்டும் என்று வேழமலைக்கு வந்தார். தேவப்பெருமானிடத்திலே கைங்கரியம் வேணும்னு பிரார்த்தித்தார். நமக்கும் கிங்கரன் கிடைக்குமான்னு ரொம்ப நாளாக தேடின்னு இருக்கோம் என்று தேவப்பெருமாளும் சொன்னார். ஏன் அவருக்கு என்ன ஆளே கிடைக்காதான்னா, ஓரொருவன் உண்டாகில் அத்தனகான் உள்ளமே எல்லாருக்கும் அண்டாததன்னோ அது. நித்த கைங்கரியம் பணம்ங்கிற ஞானம் பலருக்கு வரலாமே தவிர அந்த அனுஷ்டானம் ஒரு சிலருக்கு மட்டும்தான் வரும். அறிவு எத்தனையோ பேருக்கு இருக்கலாம், ஆனால் அறிவின்படி நாம் அனுஷ்டிக்க வேணும், நடக்க வேணுமோ இல்லையோ. ஓ நமக்குன்னு ஒரு அணுக்க தொண்டர் கிடைச்சுட்டார், கிடைச்சவர் விடவே மாட்டார் பெருமாள். ஏன்னா அவர் கிடைக்கிறதே ஆள் ரொம்பவே துர்லபம். இது எங்கேயாவது நம்ம விட்டுட்டோம்னா அப்புறம் கிடைக்காத போயிட்டாருன்னா. அதனால திருக்கச்சி நம்பிகளை பார்த்து உங்ககிட்ட நித்தியம் கைங்கரியம் வாங்கிக்கிறேன், கச்சிக்கு வாய்த்தான் மண்டபத்துக்கு வரேன், அங்கே எழுந்துருள் இருப்பேன், தேவரி நித்தியப்படி வந்து அங்கே கைங்கரியம் பண்ணிவிடலாம். இப்போ மேலே போறச்சே சேவிச்சுமே, மூலையில் வேழமலைக்கு மேலேயே போகும்போது பள்ளியை சேவிச்சுட்டோம், பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்கும், 4 கால் மண்டபம், அதுக்கு கச்சிக்கு வாய்த்தான் மண்டபம்னு பேர். அந்த மண்டபத்தில் தான் பெருமாள் எழுந்துருள் இருப்பார். எங்கேருந்து வரணும்? பூவிருந்தவல்லியிலேருந்து திருக்கச்சி நம்பிகள் வரணும். தன் கையில் ஆலவட்டம் விசிறி அதுக்குன்னு வச்சுருந்தார். இன்னைக்கு நீங்கள் பூந்தமல்லியில் அவரை சேவிச்சாலோ, இதே திவதேசத்தில் சேவிக்க போகிறோம், திருக்கச்சி நம்பிகள் சன்னதி இருக்குது, அந்த இடத்துல போய் சேவிச்சாலோ எப்போதும் தன்னுடைய திருக்கைகளில் தோள்களில் ஆலவட்டத்தை சாத்தி கொண்டே இருப்பார். அனைத்த வேல்னு திருமங்கையாழ்வாருக்கு எப்படி வேல் அடையாளமோ அதே போல திருக்கச்சி நம்பிகளுக்கு ஆலவட்டம்ங்கிற விசிறி அடையாளம். இவருக்கு என்ன பேர் கொடுக்கலாம்னா, தொண்டு செய்து துளவத்தால் தொண்டரடிப்பொடியாழ்வார் துளபத்தொல் மாலை செய்தார்னுட்டு புஷ்ப கைங்கரியம் பண்ணினார். இவர் செய்தது அருளாளர் உடன்மொழி சொல். அருளாளர் உடன்மொழிங்கிறது 6 வார்த்தைகள். தேவப்பெருமாளிடத்திலே 6 வார்த்தை பேசியிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு நித்தியப்படிக்க ஆலவட்ட கைங்கரியமும் பண்ணினவர். அதே நாம் எல்லாருமே பிரார்த்திக்க வேண்டியது கைங்கரியம். அதை திருக்கச்சி நம்பிகள் பிரார்த்தித்து பல்லாண்டுகள் செய்து கொண்டு வந்தார். இதுதான் திருக்கச்சி நம்பிகளுக்கு இருக்கிற முதல் வைபவம். மேற்கொண்டு ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். ரெண்டாவது முக்கிய வைபவம்னா, தேவப்பெருமாள் மூலமாக 6 வார்த்தைகளை பெற்று ராமானுஜருக்கு கொடுத்தார். ராமானுஜரை இந்த சம்பிரதாயத்துக்கு ஆக்கி வைத்து அவருக்கு இருக்கிற சந்தேகங்களையெல்லாம் தீர்த்து கொடுத்ததே திருக்கச்சி நம்பிகள் தான். எப்படி அவரால் மட்டும் அது முடியறதுன்னா, தினப்படி ஆலவட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார் பாருங்கோ, அந்த சமயத்தில் பெருமாள் அவரோட பேசுவராம்.
சாதாரணமாக பெருமாள் எங்கேயானு பேசுவாரா? ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், நரசிம்மாவதாரத்திலே பெருமாள் ஒன்றும் ரொம்ப பேசியிருக்கிறதா தெரியல. இருந்ததே ஒரு முகூர்த்தம், எத்தனை நாழி அவரால் பேசுறதுக்கு முடியும்? ராமனும் கண்ணனும் நிறைய வளவளான்னு பேசினா பொய்யும் பேசினான், ரெண்டுமே வச்சுப்போம். இப்போ கிருஷ்ணாவதாரத்தை பொறுத்தவரை வெறுமை பேசினாரா, பொய்யோட சேர்த்து பேசினாரோ இல்லையோ? தேவப்பெருமாளுக்கு பொய் பேசுறதுக்கெல்லாம் தெரியாது, பேசவே மாட்டார். பேசினாலும் ஒரே வார்த்தை தான், ஒரு அம்பு தான், ஒரு தாரம் தான், ஒரு வார்த்தை தான், ஒரு பிறப்பு தான், ஒரு தான் என்ன இருக்கிற தேவப்பெருமாள் தான் சோதிவாய் திறந்து அப்பப்ப இவரிடத்துல பேசி வரான். மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், இது எப்படி பெருமாள் போய் அர்ச்சாவதாரத்தில் இருக்கிற இந்த மாதிரி பேசுறாருன்னா அதை அவர் பண்ணி வைத்திருக்கிற பாக்கியம்.